ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பச்சை பயிரை வச்சு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு வடை தான் செய்ய போகிறேன். இந்த வடையை நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியாது. இந்த பச்சை பயிரில் வடை செஞ்சால் சூப்பராக இருக்கும். வேறு எந்த வடையுமே நீங்கள் செஞ்சு சாப்பிட மாட்டீங்க, இதில் மட்டும் தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. வாங்க எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். நான் வந்து ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு காலையில் எடுத்தோம்னா இந்த மாதிரி லைட்டாக முளைச்சிருக்கும். இதை தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு நம்ம மிக்ஸி ஜாருக்குள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது கூட இஞ்சி சேர்த்துக்கலாம், கூடவே பூண்டு, உப்பு, நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் ஆட் பண்ணாதீங்க, தண்ணியை சுத்தமாக வடிச்சிருங்க. சோம்பு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன் நான். வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழையை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க, மண் இல்லாமல் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு உங்கள் தேவைக்கேற்ற அளவுக்கு போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வில் கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வடைகளை தட்டி தட்டி போட்டுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கூட கம்மியாக வச்சுட்டு வடைகளை தட்டி போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் வந்து கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வரும். உள்ளவும் மாவு வந்து நல்லா வெந்திருக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளே மாவு வேகாது. அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுங்க. ஓரளவுக்கு வெந்ததும் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம், நல்லா கலர் வரும். அவ்வளோதாங்க, பச்சைப்பயிறு வடை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வடையை பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வடைக்கு தொட்டுக்க எதுவுமே தேவை கிடையாது, அப்படியே சூப்பராக இருக்கும். ஆனாலும் டொமேட்டோ சாஸ் வச்சு நான் சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த வடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.